முஸ்லிம் அல்லாத சகோதரர் அதோ மைக் அருகே நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் கேளுங்கள் சகோதரரே.
வணக்கம், என்னோட பேரு ஸ்ரீராம். நான் ஒரு ஹிந்து. ஆ, நாம் இஸ்லாம் மதத்தை பின்பற்றாமல் இந்துத்துவத்தையோ கிறிஸ்துவத்தையோ பின்பற்றுவதால் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைவது கடினமா அல்லது நம்மால் சொர்க்கத்தை அடைய முடியாதா?
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தை தவிர கிறிஸ்தவ மதத்தையோ இந்து மதத்தையோ பின்பற்றி சொர்க்கத்திற்கு போக முடியுமா என்று கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் பத்தொன்பதில் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் மார்க்கம்தான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இருக்கிறது.
இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம்.
கிறிஸ்தவத்தை பொறுத்த வரையில் கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை பைபிளிலே சொல்லப்படவில்லை. எப்படி இந்து என்ற வார்த்தை இந்து மத வேதங்களில் இல்லையோ அதே போல் கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை பைபிளிலும் இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் முதல் முறையாக கிறிஸ்தவர் என்ற வார்த்தை பைபிளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களால் அந்தியோகாவில் இருந்த சிலரால் வைக்கப்பட்ட பெயர் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவம் என்ற பெயரே பைபிளில் இல்லை. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இஸ்லாத்தை தான் உபதேசித்தார். இதற்கு சாட்சி கூற மறுபடியும் வரப்போகிறார். கிறிஸ்தவம் என்ற மதமே இல்லை. திருக்குரானில் ஏப்ரஹாம் சொல்கிறார், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி ஏழில், அவர் யூதரோ கிறிஸ்தவரோ அல்ல, அவர் ஒரு முஸ்லிம். ஏப்ரஹாம் இஸ்லாத்தை போதித்தார். மூசா நபி இஸ்லாத்தை போதித்தார். இஸ்லாம் என்றால் எனக்கு ஒரு முஸ்லிம் பெயர் இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நான் அரபு நாட்டில் வாழ வேண்டும், என் பெயர் ஜாக்கிராகவோ அப்துல்லாகவோ இருக்க வேண்டும். இஸ்லாம் என்றால் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது. இறைவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நீங்கள் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பதில், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பிய பிதாவிற்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது. அவர் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்ததால் அவர் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லிம், இஸ்லாத்தை போதித்தவர். இஸ்லாத்திற்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் உள்ள பொதுவான விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறேன். கிறிஸ்தவ மதத்திலும் ஒரு இறைவனை நம்புங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு உருவம் கொடுக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் பெறப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் நான் பைபிளிலிருந்தே நிரூபித்திருக்கிறேன். சலா பற்றியும் ஜகாத் பற்றியும் மதுபானம் அருந்தக்கூடாது என்பது பற்றியும் நாகரீகம் பற்றியும் பைபிளிலிருந்தே நான் நிரூபித்திருக்கிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்துவும் கிறிஸ்தவ மதத்தை போதிக்க வரவில்லை, இஸ்லாத்தை போதிக்கவே இங்கு வந்தார். எல்லா மதங்களுக்கும் இறைவன் ஒரே ஒருவன் தான். ஒரு மதத்தை தான் கொடுத்திருக்கிறான், வேறு எந்த மதமும் இல்லை. இவையெல்லாம் உண்மையான மார்க்கத்திலிருந்து பிரிந்து வந்தவைதான். ஒரு சகோதரர் சூஃபிசம் என்று சொன்னார். அதுவும் இஸ்லாத்திலிருந்து மாறுபட்ட ஒரு கொள்கை. அது இஸ்லாம் கிடையாது. நாம் பின்பற்ற வேண்டிய உண்மையான இஸ்லாம் அது குரான் மற்றும் ஹதீசுகள் தான். எல்லா இறை தூதர்களும் இஸ்லாத்தை மட்டும்தான் போதித்தார்கள். நீங்கள் வசனங்களை அடிப்படையாக வைத்து இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால், இயேசு கிறிஸ்து என்னை வணங்குங்கள் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. அவர் தன்னை கடவுள் என்று சொல்லவில்லை. சொல்ல போனால் பைபிளில் ஒரு இடத்தில் கூட இயேசு கிறிஸ்து தன்னை வந்து வணங்குங்கள் என்றோ தன்னை கடவுள் என்றோ சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக இறந்தார் என்று விசுவசிக்காமல் சொர்க்கத்திற்கு போக முடியாது என்கிறார்கள். ஆகவே பைபிளில் எந்த ஒரு இடத்திலும் இயேசு கிறிஸ்து தன்னை வணங்குங்கள் என்றோ அல்லது தான் ஒரு கடவுள் என்றோ சொல்லவில்லை. எந்த ஒரு கிறிஸ்தவராவது இயேசு கிறிஸ்து தன்னை வணங்குங்கள் என்றோ தான் ஒரு கடவுள் என்றோ சொல்லும் ஒரு வசனத்தை பைபிளில் இருந்து காட்டினால் நான் இன்றே கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
மேலும் சொல்ல போனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டில் என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார். மேலும் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ஒன்பதில் என் பிதா எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் இருபத்தி எட்டில் தேவனுடைய ஆவியால் பிசாசுகளை துரத்துகிறேன். லூக்காவின் சுவிசேஷம் அதிகாரம் பதினொன்று வசனம் இருபதில் நான் தேவனுடைய விரல்களால் பிசாசுகளை துரத்துகிறேன். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பதில் என் சுயமாய் நான் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவிற்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது. அப்போஸ்தலரின் நடபடிகள் புத்தகத்தில் அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி இரண்டில் இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தையை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடியே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றும் ஒருவர்தான் கிறிஸ்தவர் என்று சொன்னால் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது முஸ்லிம்களான நாங்கள் கிறிஸ்தவர்களை காட்டிலும் கிறிஸ்தவர்கள் என்கிறேன். பன்றிக்கறி உண்ணக்கூடாது என்று பைபிள் சொல்கிறது. பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தில் அதிகாரம் பதினொன்றில் வசனம் ஐந்திலிருந்து ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது, தலையை மூடிக்கொள்ளாத ஸ்திரீயின் தலைமயிர் சிரைக்கப்பட வேண்டும் என்று. ஆகவே எல்லாம் வல்ல இறைவனின் இறை தூதர்கள் அனைவரும் இஸ்லாத்தை மட்டும்தான் போதித்தார்கள். இஸ்லாம் என்றால் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது. நீங்கள் இறைவனிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்தால் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள், கொடுக்கவில்லை என்றால் செல்ல மாட்டீர்கள். உங்கள் கேள்விக்கு இதான் பதில்.
இறுதி கேள்வியை கேட்க முன்வரலாம். முஸ்லிம் அல்லாத சகோதரரா? ஆம், நீங்கள் கேளுங்கள்.
மதிப்பிற்குரிய டாக்டர் அவர்களே, என்னுடைய கேள்வி என்னன்னா,
தயவு செய்து மெதுவாகவும் மைக்கை பார்த்து பேசவும். அப்பொழுதுதான் எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
ஆ, சொர்க்கம் குரானில் எப்படி வர்ணிக்கப்பட்டுள்ளது என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
குரானில் சொர்க்கம் எப்படி வர்ணிக்கப்பட்டுள்ளது என்று கேட்கிறார். அது ஜன்னா போல் இருக்கும் என்று நான் சொன்னேன். அரபிலிருந்து ஆங்கிலத்திற்கு ஜன்னாவை மொழிபெயர்த்தால் தோட்டம் என்று பொருள். அது ஒரு மகிழ்ச்சிகரமான இடம். அங்கே உங்கள் பாதங்களுக்கு அடியில் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு மாதுளை பழங்கள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது உங்கள் மறுவாழ்க்கையில் கிடைக்கும் ஒரு பரிசு.
சார் சார் என்னுடைய கேள்வி,
சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டீர்கள்.
ஆ, ஆமாம், ஆனால் நாம் சொர்க்கத்தில் எப்படி இருப்போம்? சாதாரண மனிதர்களாகவா அல்லது?
ஆ, சகோதரர் கேட்கிறார்,
இன்னொரு விஷயம் சார், நம்மால் இங்கு சொர்க்கத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் எங்குமே முடியாது.
நாம் எப்படி இருப்போம் என்று கேட்கிறார். இப்படியே தான் இருப்போமா என்று கேட்கிறார். சகோதரரே, இங்கு நமக்கு அநேக விஷயங்கள் தேவை. அங்கு அதுபோல் அல்ல, வித்தியாசமாக இருக்கும். அங்கு நாம் வேறு ரூபத்தில் இருப்போம். நாம் அந்த இடத்தில் வித்தியாசமாக இருப்போம். நாம் சொர்க்கத்திற்கு சென்றால் நமக்கு கெட்ட சிந்தனைகள் இருக்காது.
ஆ, நான் கண்களை பற்றியோ காதுகளை பற்றியோ கேட்கவில்லை. நான் கேட்பது சொர்க்கத்தில் நம் ஆத்மா எப்படி இருக்கும் என்றுதான். எப்படி இருக்கும்?
அது நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்கு போனால் தெரியும். நீங்களும் நானும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ்.
அதாவது இது விவரிக்க முடியாத ஒரு இடத்திற்கு அழைத்து செல்வது போலதான் இருக்கிறது.
என்ன
அதாவது விவரிக்க முடியாத ஒரு இடத்திற்கு நீங்கள் என்னை அழைத்து செல்வது போல்.
சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று என்னை கேட்டீர்கள். நான் சொல்ல ஆரம்பித்தேன். அதற்குள் இடத்தை பற்றியல்ல, நான் எப்படி இருப்பேன் என்று கேட்டீர்கள். நான் எப்படி இருப்பேன்? எனக்கு தாடி இருக்குமா? இளமையாக இருப்பேனா?
நான் தாடியை பற்றியோ மற்றதை பற்றியோ கேட்கவில்லை. நம் ஆன்மா அங்கு இருக்குமா?
நம் ஆன்மாக்கள் அங்கு இருக்கும். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி எண்பத்தி ஐந்தில், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும்.
குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத்.
நம் ஆன்மாக்கள் அங்கு இருக்கும், நமது உடல் அங்கு இருக்காது. நம் ஆன்மாக்கள் அங்கு இருக்கும். ஆனால் நாம் எப்படி உயிர்த்தெழுப்பப்பட போகிறோம்? எண்பது வயதான ஒரு பெண்மணி எப்படி உயிர்த்தெழுப்பப்படுவார்? இளமையாகவா முதிர்ந்தவராகவா? அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். அது வித்தியாசமாக இருக்கும்.
நான் நான் உடலை பற்றி பேசவில்லை. நம் ஆன்மாக்கள் அங்கு இருக்குமா?
ஆன்மாக்கள் அங்கு இருக்கும்.
நீங்கள் ஆன்மாதான் நாம் செய்யும் அனைத்திற்கும் காரணம் என்கிறீர்கள்.
சரியாக சொன்னீர்கள்.
அதாவது நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும்.
ஆம் சகோதரரே,
ஒருவேளை என் ஆன்மா சொர்க்கத்திற்கு சென்று நாம் உல்லாசமாக இருக்கலாம் என்று நினைக்கலாம். சொர்க்கத்தை விட நல்ல இடம் இருக்கும் என்று கூட நினைக்கலாம். இப்படி நினைத்துக் கொண்டே போகலாம். இதற்கு முடிவுதான் என்ன? நாம் செய்யும் தவறுகளுக்கு நம் எண்ணம் தான் காரணம்.
சரியாக சொன்னீர்கள்.
பிறகு எப்படி இதே ஆத்மாவை வைத்துக் கொண்டு சொர்க்கத்தில் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க முடியும்?
எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும் என்பதற்குத்தான் நான் சொன்னேன். அறிவுபூர்வமான ஒரு விஷயம். இந்த புத்தகத்தில் இருக்கும் எண்பது சதவிகித விஷயங்கள் நூறு சதவிகிதம் உண்மையானது என்று சோதனை செய்து பார்த்து விட்டேன். மீதமுள்ள இருபது சதவிகிதம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம். அறிவுபூர்வமாக நான் யோசிக்கும் பொழுது ஒரு மருத்துவனாக என் அறிவு சொல்கிறது எண்பது சதவிகித விஷயங்கள் நூறு சதவிகிதம் சரி என்றால் இருபது சதவிகிதத்தை பற்றி தெரியவில்லை என்றால்
நீங்கள் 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 கூறுவது சரிதான். எந்த எந்த ஒரு மத நூலையும் நாம் குறை கூற முடியாது.
நீங்கள் குறை கூற முடியாது என்று சொல்கிறீர்கள். என் வீடியோ கேசட்டுகளை கேட்டு பாருங்கள். அதில் நான் சிகாகோவில் டாக்டர் வில்லியம் கேம்பலுடன் நடத்திய விவாதத்தின் கேசட் இருக்கிறது. விஞ்ஞானத்தின் ஒளியில் குரானும் பைபிளும் என்ற தலைப்பில் அநேக புத்தகங்களில் குறை கண்டுபிடிக்க முடியும். அதற்காக வரவில்லை, பொதுவான உடன்படிக்கைக்காக வந்திருக்கிறேன். இந்து மதத்தில் இருக்கும் வித்தியாசத்தை குறித்து என்னால் பேச முடியும். இந்து மதத்திலும் பைபிளிலும் இருக்கும் விஞ்ஞானபூர்வமான தவறுகளை பற்றி பேச முடியும். ஆனால் என் வேலை அதுவல்ல. இந்து மதத்திலும் இஸ்லாத்திலும் இருக்கும் பொதுவான விஷயங்களை பற்றியே நான் இங்கு பேசியிருக்கிறேன். நான் பேசியது வேதங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில கருத்துக்களை பற்றி. அந்த கருத்துக்களை எடுத்து மேற்கோள் காட்டினேன். அதை ஏற்றுக்கொண்டால் பின்பற்றுங்கள், இல்லை என்றால் உங்கள் இஷ்டம். வேதத்தில் கூட சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பிடித்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், பிடிக்கவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நியாய தீர்ப்பு நாளன்று யார் சரி என்று தெரிய வரும்.
சகோதர சகோதரிகளுக்கு நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி உரையாற்ற சகோதரர் அப்துர் ரஹீம் கிரீன் அவர்களை அழைக்கிறேன்.
சென்னை மக்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ஜாகிர் நாயக்கின் உரை மூலம் இன்று பல விஷயங்களை கற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறிக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லா, இங்கு நடந்த சொற்பொழிவு பல மக்களுக்கும் உபயோகமானதாக ஆக்குவதற்கு முயற்சிப்போம். இன்ஷா அல்லாஹ் மற்ற மக்களும் இந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள உதவுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தில் கூடியிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த சொற்பொழிவு கூட்டத்தை வெற்றியடைய வைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Alhamdulillahi Rabbil Alameen. Allahumma salli ala Muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சகோதர சகோதர.